அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, கிரகங்களோட இணைவு. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவளோ அவருடைய அப்பா வந்து வாய் கணக்கில் வல்லவராக இருப்பார். அதே டயத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அப்பா பையனோட உறவு பாதிக்கும். அப்பாவுக்கு ஆயுள் கண்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு ஆரோக்கிய குறைபாடும் இருக்கும். இது மைனஸாக இருந்தாலும் கூட ப்ளஸ் என்ன அப்படின்னா, சூரியன் சனி சேர்ந்து இருந்தால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அதே டயத்தில் சூரியன் ராகு இணைவு இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு வந்துட்டு சூரிய கிரகணம் எப்படி நடக்குது அப்படின்னா, சூரியனை வந்து ராகு வந்து பிடிக்கிற மாதிரி இல்லை மறைக்கிற மாதிரி, இது ஒரு அமைப்பு. சூரியன் அப்படின்னா தந்தைன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதில் வந்து பாவ கிரகங்கள் பிடிக்கும்போது அந்த தந்தைக்கு ஆயுள் கண்டமும் இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு இருக்கும், தந்தைக்கும் மகனுக்கும் உறவு கெடும். நம்ம சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.